இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான புனித பாத்திமா அன்னையின் அன்பு நிறை பக்தர்களே, திருவருகை காலம் தொடங்கிவிட்டது. அதிலே நாம் நுழைந்திருக்கிறோம். நம்மையே நாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனினும் நாம் எப்படிப்பட்ட தயாரிப்பை மேற்கொள்ளப் போகிறோம், மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதன் கேள்விக்குறியை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் நம்மிடத்திலே. திருவருகை காலம் உங்களுக்கும் எனக்கும் முழுமை பெற வேண்டுமா? திருவருகை காலம் உங்களுக்கும் எனக்கும் அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக அமைய வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? புதிய துணிகளை கிறிஸ்துமஸ் விழாவுக்கு எப்படிலாம் அணிய போகிறோம்? எப்படிப்பட்ட அணிகலன்களை நாம் சூட இருக்கிறோம்? எப்படி விதமான வாகனத்தில் நாம் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம்? இப்படிப்பட்ட யதார்த்தமான தயாரிப்புகளை நாம் முன்கூட்டியதாகவே தயாரிப்பதில் மூழ்கி விடுகிறோம். அதில் மூழ்கி போனதால் தான் உண்மையான தயாரிப்பு என்னவென்று தெரியாமல் நம்முடைய வாழ்விலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். வருஷம் வருஷம் திருவருகை காலம், வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ் பிறப்பு விழா கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். முழுமை அடைந்து விட்டதா? முழுமை பெற்று விட்டதா என்ற கேள்வியை, இப்படிப்பட்ட கேள்வியை இன்றைய திருவழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாவின் வாழ்வை முன்னிறுத்தி எப்படி இந்த திருவருகை காலத்தில் முழுமை பெற முடியும் நம்மால் என்பதை தான் நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சிந்தனையின் முக்கிய கருத்தாக அமைந்திருப்பது என்னவென்றால், கொடையாக பெற்றதை கொடையாக வழங்குங்கள். Be a transmitter of blessing. கடவுள் கொடுத்ததை பிறருக்கு கொடுங்கள். கடவுள் உங்களுக்கும் எனக்கும் இலவசமாக கொடுத்ததை பிறருக்கு கொடுங்கள். இதை பற்றி தான் நாம் சிந்திக்க போகின்றோம் கருவூலமாக. அன்பிற்கினியவர்களே, இயேசு தமது அப்பா தந்தையிடமிருந்து பெற்ற அனைத்து கொடைகளையுமே நம் அனைவருக்கும் கொடையாக கொடுத்து விட்டார் என்பது நிசப்த உண்மை. எப்படி? கற்பித்தல், பறைசாற்றுதல், குணப்படுத்துதல், பேய்களை ஓட்டுதல், நலிந்தவரிடம் செல்லுதல், அக்கறை கொள்ளுதல், ஒட்டுமொத்தமாக இந்த திருவிவிலியத்தில் அவர் பதிவு செய்வது பரிவு.
கொடைகளுக்கெல்லாம் மாபெரும் கொடை பரிவு. சரியாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய அப்பா தந்தையிடமிருந்து பெற்ற அனைத்து கொடைகளையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கின்ற அனைத்தையுமே தன்னுடைய பண்பு நலன்கள், தன்னுடைய தன்மை, தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய வாழ்வின் அடிப்படை தாகம் அவ்வனைத்தையுமே நமக்காக அர்ப்பணித்தார். பெற்றதை வழங்குகின்றார் இலவசமாக. பிறப்பில் வாழ்வை கொடுத்தார், இறப்பில் நமக்கு உயிர்ப்பை கொடுக்கிறார். நம்ம கிட்ட காசு கேட்கிறாரா? 1 லட்சம் கொடு, நீ செத்த பிறகு நான் உன்னை உயிர் தெழுத்துனேன். 1 லட்சம் கொடு, நல்லபடியான ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு பிறப்பதற்கான வழியை நான் உங்களுக்கு தரேன். காசு கேட்கிறாரா? நம்ம கிட்ட பணம் கேட்கிறாரா? இல்லை, இலவசமாக பெற்றதை இலவசமாக கொடுக்கிறார். திருவருகை காலம் முழுமை பெற வேண்டுமா? அன்பிற்கினியவர்களே, இரண்டு விதமான தயாரிப்புகள். Preparation for giving, preparation for receiving. கொடுப்பதற்கான தயாரிப்பு, பெறுவதற்கான தயாரிப்பு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்கு 37 முதல் 42 வாரங்கள். அம்மாங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும் நான் என்ன சொல்ல போறேன்றதை. ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தாய் செய்யக்கூடிய கடமைகள் என்னென்ன? உடலாலும் உள்ளத்தாலும் உணர்வுகளாலும் உணர்ச்சிகளாலும் ஒரே தன்மையை கொண்டு தன்னுடைய கருவறையில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தையை சரியாக வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கான பாடுகள், உள்ள நடக்கின்ற அந்த கல்வாரி பாடு, வெளியில் நடக்கின்ற அந்த கல்வாரி துன்பங்கள், இவ்வனைத்தையும் சேர்த்து எப்படி ஒரு தாயால் ஒரு குழந்தையை பிறப்பெடுக்க முடியும், அதற்கான தயாரிப்பு என்னென்ன? குழந்தையை பெற்றெடுப்பதற்கான தயாரிப்பு எந்த அளவிற்கு எந்த விதத்தில் அமைந்திருக்கிறதோ அதே விதத்தில் அதன் பொருட்டு பெறுவதற்கான தயாரிப்பில் முழுமை பெறும். இதுதான் preparation for giving as well as preparation for receiving. அன்பிற்கினியவர்களே, திருவருகை காலம் என்பது அப்படிப்பட்ட ஒன்று.
Gift வாங்குறோம் இல்லையா, நாமெல்லாம் பரிசு பொருட்கள் வாங்குறோம் இல்லையா? எப்படி பெற்றெடுப்பதற்கான தயாரிப்பு, பெறுவதற்கான தயாரிப்பு ஒரு தாயின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். பண்டிகைகள் எல்லாம் வருது, கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஒரு பரிசு வாங்கி கொடுக்கணும். அப்ப கொடுப்பதற்கான தயாரிப்பு எப்படி இருக்கணும்? நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கையில நாம சிந்தித்து பார்ப்போம். யாருக்கு கொடுக்க போறோம்? பணத்தொகை எவ்வளவு செலவாகும்? எந்த கடையில கிடைக்கும்? நம்ம எங்க தேடணும்? அந்த கிஃப்ட், அந்த பரிசு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், சென்டிமெண்டா இருக்கணும், பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்னு கொடுப்பதற்கான பரிசு, அதுல தயாரிப்பு. பரிசை பெறுவதற்கான தயாரிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஏற்றுக்கொள்ளுதல், கொடுப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாவது, இதுக்கு எனக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும், பயனுள்ளதா இருக்கும், அதை பெற்றுக்கொண்டு ஊக்குவிக்க வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். இறுதியாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பிற்கினியவர்களே, ஒரு பரிசை கொடுக்கும் போதும் ஒரு பரிசை பெறும் போதும் உங்களுக்கும் எனக்கும் ஒரே மனநிலை கிடையாது. ஒரு பரிசை கொடுக்கும் போதும் ஒரு பரிசை பெறும் போதும் உங்களுக்கும் எனக்கும் ஒரே மனநிலை கிடையாது. கொடுக்கும்போது ஆஹா எவ்வளவு பெரிய கிஃப்ட், எவ்வளவு பெரிய பரிசு அப்படின்னு வாங்கிப்போம். கொடுக்கும்போது இந்தா வச்சுக்கோ, வேற வழி இல்லை, நான் தானே உனக்கு செஞ்சாகணும், நான் தானே உங்க நகை நட்டெல்லாம் போட்டாகணும், நான் தானே என் சொத்தை வித்தாச்சும் உன்னை காப்பாற்றணும். பிரியமானவர்களே, கொடுப்பதிலும் பெறுவதிலும் ஏன் ஒரே மனநிலை இல்லை அப்படின்றத பத்தி நம்ம சிந்திக்க போறோம். ஒருவர் பரிசை கொடுக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? இதயத்தை முன்னிறுத்தி அதன் பிற்பாடு பரிசை கொடுக்க வேண்டும். இந்த பரிசை வச்சுக்கோ அப்படின்றத அதற்கு முன்பாக நம்முடைய இதயம் சென்றிருக்க வேண்டும். இதயத்தை தொடர்ந்து பரிசு இருக்கின்றது என்றால் அது வெறும் ஜடப்பொருள் அல்ல, அதுதான் உயிருள்ள பரிசு, அதுதான் உண்மையான பரிசு. அன்பிற்கினியவர்களே, பெறுபவரின் மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? என்ன தம்மா துண்டு கொடுத்துட்ட, சின்ன ஸ்மால், வெரி ஸ்மால், இதை வச்சுட்டு நான் என்ன பண்றது, கொடு அப்படி தூக்கி போடுறது. அப்படி இருக்கக்கூடாது. பெறுபவரின் மனநிலையும் முதலில் தன்னுடைய இதயத்தை வைத்து கொடுப்பவரின் இதயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பரிசு வெறும் ஜடப்பொருளாக இருக்காது, உயிருள்ள உணர்வு கொண்ட உணர்வுமிக்க பரிசாக இருக்கும். அன்பிற்கினியவர்களே, எடுத்துக்காட்டாக நாம் இப்படியாக கூட புரிந்து கொள்ளலாம். நம்முடைய குழந்தை பருவத்தில் கருத்து தெரிந்தவுடன் என்னுடைய அல்லது நம்முடைய பெற்றோர்களை அவர்களின் இதயத்தை முன்னிறுத்தி வைத்தால் என்னுடைய நம்முடைய குழந்தை பருவம் ஒரு கொடையாக பரிசாக இருக்கும். அதே போல என்னுடைய படிப்பு கல்வி ஒரு பரிசாக கொடையாக இருக்கின்றது என்றால் நான் என்னுடைய ஆசிரியர்களின் இதயத்தை முன்னிறுத்தி பார்க்க வேண்டும், அதை வழங்க வேண்டும். ஒரு ஆசிரியரோ அல்லது ஒரு குருவானவரோ அருட்சகோதரரோ அருட்சகோதரியோ அவர்கள் பணியாற்றும் பொழுது அவர்களிடத்திலிருந்து வருகின்ற அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? முதல் இதயத்தை கொடுக்க வேண்டும். பின்பு எப்பேற்பட்ட உதவிகள்னாலும் செய்யலாம். அதே போல பெறுவதற்கான அந்த முயற்சியில் இருக்கும் பொழுது, பெறுவதற்கான அந்த நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது முதலில் நம்முடைய இதயத்தை வைத்து அவருடைய இதயத்தை வாங்க வேண்டும். பிறகுதான் பரிசு, பணம், எண்ணற்ற உதவிகள். அன்பிற்கினியவர்களே, அப்படியாக இருக்கும் பொழுதுதான் தயாரிப்பில் நமக்கு அர்த்தம் பிறப்பெடுக்கப்படுகின்றது. கொடுப்பதிலும் இன்பம், பெறுவதிலும் இன்பமாக மாறும். கொடுப்பதில் இன்பம், பெறுவதில் இல்லை என்று நாம் பாட கேட்டு இருக்கின்றோம். ஆனால் கொடுப்பதிலும் இன்பம் வேண்டும், பெறுவதிலும் இன்பம் வேண்டும் என்பதுதான் திருவருகை காலத்தின் ஆணிவேரின் உச்சகட்டமான கருத்து. வேலை செய்பவர்கள் அந்த வேலை ஒரு கொடை என்றால் அந்த அதிகாரியின் இதயத்தை முன்னிறுத்த வேண்டும். அதே போல அந்த அதிகாரிக்கு வேலையாட்கள் எல்லாம் ஒரு கொடை என்றால் அவருடைய இதயத்தை முன்னிறுத்தி அவர்களை எப்படி ட்ரீட் பண்ணும், அவர்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை தெரியும். இப்படியாக சாதாரணமான யதார்த்தமான வாழ்க்கையில் உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பெறுவதிலும் கொடுப்பதிலும் முக்கிய அங்கமாக நம்முடைய வாழ்க்கையில் தலை சிறந்து காணப்படுகிறது. ஆகவே நாம் தயாரிக்க வேண்டும். எப்படி தயாரிக்க போகிறோம்? அன்னை மரியாளை போல. அன்னை மரியாள் கருவுற்றாள். நிம்மதியா இப்ப இருக்கிற மருத்துவமனைகள் போல ஒரு மருத்துவமனையில சேர்ந்து நல்ல முறையில் சிகிச்சை பெற்று குழந்தையை பெற்றெடுத்தாங்களா? இல்ல. அந்த காலகட்டத்துல அப்பேற்பட்ட சூழ்நிலையில குழந்தையை சுமந்து கொண்டு இந்த குழந்தையை காப்பாற்றணும், நம்ம உயிரை காப்பாற்றணும், ஓடணும், ஒரே ஓட்டமாகத்தான் இருந்தது அன்னை மரியாளின் வாழ்வு.
எலிசபெத் அம்மா கருவுற்று இருக்கிறாங்கன்னு தெரிய வந்து ஓடுறாங்க உதவி பண்றதுக்கு. பரிவு. கானாவூர் திருமணத்துல வெரி பியூட்டிஃபுல். கானாவூர் திருமணத்துல பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடைய நேரம் வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அந்த அம்மா அமைதியா இல்லை, அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்கப்பா. பரிவு கொண்ட ஜெபம். அப்போ ஆண்டவரின் மனநிலையை மாற்றக்கூடிய அன்னை மரியாளின் பரிந்துரை ஜெபம் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் பெற்றதை கொடுக்க வேண்டும், கொடையாக பெற்றதை கொடையாக வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார் அன்னை மரியாள். நாமெல்லாம் எப்படி வந்தோம் இந்த உலகத்துல? நீங்களும் நானும் நம்முடைய அப்பா அம்மாவை பார்த்துட்டு, அம்மா அப்பா என்னை பெத்து போடுங்க, நான் உங்களுக்கு 1 கோடி 1 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்றோமா? இல்லை இப்படிப்பட்ட முடி, இப்படிப்பட்ட கண்ணம், புருவம், மூக்கு, முகம், தோற்றம், இது மாதிரி ஒரு பிள்ளை வேணும் எனக்கு, அதனால ஆண்டவரே நான் உனக்கு வந்து 1 கோடி லட்சங்கள் தரேன், எனக்கு இது மாதிரியான புள்ளைய கொடுங்க அப்படின்னு கேட்டா அம்மா அப்பா கடவுளோட வந்து வாங்கினாங்க. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது நாம எப்படி வந்தோம்னு. இதுதான் ஆண்டவருடைய கொடை. இலவசமாக வந்தோங்க, நீங்களும் நானும் இலவசமா போறோம். மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஜோப் இறைவாக்கினர் மிக அழகா சொல்வார் 1:21, Naked I came from my mother's womb, naked I shall return. The Lord has chosen me, the Lord will take me back. என்னுடைய தாயின் திருவயிற்றிலிருந்து நான் பிறந்த மேனியாக வந்தேன் இந்த உலகத்துக்கு. ஒண்ணுமே இல்லாம பிறந்த மேனியா தான் இந்த மண்ணுலகத்துக்கு போக போறேன். ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்கின்ற வாழ்க்கையில் இரண்டு விதமான தயாரிப்புகள், கொடுப்பதிலும் பெறுவதிலும். கொடுப்பதிலும் பெறுவதிலும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் இது நடந்து கொண்டே இருக்கிறது, நமக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ. ஆகவே அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியாவின் வாழ்வு நமக்கு ஒரு அகசிறந்த எடுத்துக்காட்டது. அவர் பெற்ற அந்த கொடையை கொடையாக நமக்கு வழங்கியது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பா தந்தையிடமிருந்து பெற்ற கொடையை நமக்கு கொடையாக வழங்கியது. ஆனா நீங்களும் நானும் தான் நமக்கான எல்லா விதமான சிறந்த பண்புகளும் நமக்கான வசதிகளும் வாய்ப்புகளும் வரும். ஆனா அது எனக்கு மட்டும்தான் சொல்லி அப்படியே ஆமிக்கு குலுக்கி நமக்குள்ளே வச்சுக்கிறது.
நீங்களும் நானும் இலவசங்க. நம்ம கிட்ட இருக்கிற அந்த கொடைகளை, நிறைய வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவி பண்ணலாமே. இலவசமாக பெற்றதை இலவசமாக கொடுப்போம். அதைத்தான் இயேசு தன்னுடைய வாழ்வில் கற்பித்தார். அதைத்தான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் கற்பித்தார். இப்படியாக அன்பிற்கினியவர்களே, நாம் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுவோம். ஏய், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், ஆண்டவர் என்னை இலவசமா படிச்சாரு, நான் இலவசமா எல்லாத்தையும் கொடுக்கணும். அடுத்த வாரம் முடியாம போயிடும், அவ்வளவுதான், காணாமல் போயிடும் அந்த கோட்பாடு, அந்த உறுதிமொழி, அந்த உற்சாகம், அந்த கருத்து. ஆகவே அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தாயிடம் ஒப்பு கொடுப்போம். நம்ம தாய் எப்படி அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் பெற்றெடுப்பதில் எப்பேற்பட்ட தயாரிப்பு இருந்ததோ அதே சமயத்தில் பெறுவதிலும் அவருடைய தயாரிப்பு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுதுதான் திருவருகை காலம் உங்களுக்கும் எனக்கும் முழுமை வரும். நீங்களும் நானும் இயேசு அம்மாவோட செல்ல பிள்ளைங்க தானே? ஆமா தானம்மா? ஆமா தானே? நான் சொல்றத சொல்லுங்க. மாதாவின் சந்நிதி நமக்கெல்லாம் நிம்மதி. பசி எடுக்குதுங்களா உங்களுக்கு? மாதாவின் சந்நிதி நமக்கெல்லாம் நிம்மதி. மாதாவை நம்பு, மனசுல வரும் தெம்பு. மாதாவை நம்பு, மனசுல வேண்டாம் வம்பு. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. கொடையாக பெற்றதை கொடையாக வழங்குங்கள்.